Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இப்போ இருக்கிற சீதோஷ்ணத்துக்கு, அதாவது குளிருக்கு தகுந்த மாதிரி தேங்காய் பால் முறுக்கு நல்லா கரகரன்னு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் நொறுக்கி காட்டுறேன், அதை சவுண்டு நீங்கள் கேளுங்களேன். எவ்வளோ மொர மொர மொரன்னு சவுண்டு கேட்குது பாருங்களேன். இந்த முறுக்கை வந்து நீங்கள் ஒரு மாதம் கூட நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ மொர மொரனே இருக்கும். நம்ம எண்ணெயில் போட்டாலும் பிரியாமல் இருக்கும். வெள்ளை வெளியேர்னு இருக்கும் முறுக்கு. மைல்டாக ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும் இந்த தேங்காய் பால் முறுக்குக்கு. அதை ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் Samaipom Vanga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் இதே மாதிரியே வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட். இப்போ முறுக்குக்கு எந்தெந்த பொருள் எந்தெந்த அளவில் சேர்க்கறதுன்னு பார்க்கலாம்.
முக்கால் கப்பு அளவுக்கு நான் வெள்ளை முழு உளுந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் லேசாக வாசனை வரணும், அந்த அளவுக்கு வந்தாலே போதும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இந்த அளவுக்கு வறுபட்டதுன்னா போதும், நிறுத்திடலாம். உளுந்துக்குன்னு ஒரு குணம் இருக்குது. வறுக்கிறப்பயே அப்படி ஒரு மணமாக வாசனை இருக்கும். அந்த மாதிரி வாசனை வர்றப்போ நம்ம நிறுத்திட வேண்டியதுதான். இதை நிறுத்திட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். ஆறின பிறகு இதை நம்ம அரைச்சிக்கலாம். நான் அரை மூடி அளவுக்கு தேங்காவை இந்த மாதிரி பல்லு பல்லாக நான் செஞ்சு மிக்சியில் சேர்த்துருக்கிறேன். இதை வந்து நம்ம பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். உளுந்து வறுத்தேன் இல்லையா, இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறின பிறகு இதை அரைச்சிக்கலாம்.
தேங்காயில் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன் நான்.
இதை வந்து நம்ம நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பால் இந்த அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் வந்து இன்னொரு டம்ளர், அதாவது இரநூறு எம்எல் தண்ணி ஊற்றி ரெண்டாவது பால் தனியாக நம்ம பிழிஞ்சு வச்சுக்கலாம்.
செகண்ட் டைமும் அதே மாதிரி தேங்காய் அரைச்சிட்டு செகண்ட் பால் எடுத்துக்கலாம்.
முதல் பால், ரெண்டாவது பால், இந்த ரெண்டு பாலும் இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். உளுந்து வந்து நல்லா ஆறிடுது, இதை அரைச்சிக்கலாம். உளுத்தம் பருப்பு வறுத்தது இருக்குது இல்லையா, அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஜல்லிச்சிக்கலாம். ஏன்னா ஜல்லிக்காமல் போடக்கூடாது. நாலு மா கப்பு வந்து அரிசி மாவுனா முக்கால் பங்கு வந்து உளுத்த மாவுன்னு வச்சுங்க. இப்போ இது வந்து கொர கொரன்னு இருக்குது பாருங்களேன். திருப்பி போட்டு நான் வந்து இதை ஒரு தடவை அரைச்சி எடுத்து இன்னொரு தடவை ஜல்லிச்சிக்க போகிறேன். முக்கால் அளவுக்கு நான் உளுத்த மாவு வறுத்து அரைச்சிருக்கோம் இல்லையா, முக்கா போட்டிருக்கிறேன். இதில் நாலு அரிசி மாவு, கடையில் வாங்கின அரிசி மாவு தான், வறுத்ததெல்லாம் கிடையாது. ஆவியில் வச்சு வேக வச்ச அரிசி மாவும் கிடையாது, பச்சை அரிசி மாவு தான்.
நாலு கப்பு அரிசி மாவு அளந்து போட்டிருக்கிறேன்.
ஓமம் வந்து இந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை வந்து போட்டுங்க. உங்க உங்களுக்கு இஷ்டம், உங்களுக்கு ஓமம் வேணும்னா நீங்கள் ஓமம் போட்டுக்கலாம், இல்லை வெறும் சீரகம் போட்டுக்கலாம், இல்லை ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம் கலந்து போட்டுக்கலாம். நான் ரெண்டும் கொஞ்சம் கலந்து தான் போட போகிறேன். டீஸ்பூன் நிறையா இருக்கும், அதை போட்டுக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூனு அளவுக்கு சீரகம், அதுவும் லேசாக நசுக்கி போட்டுங்க. கையில் நல்லா தேய்ச்சி விட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் கூட வாசனை கம கமன்னு இருக்கும். ரொம்ப வந்து பெருங்காயம் போட்டுடாதீங்க, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுங்க. ரொம்ப நீங்கள் வெள்ளை எள்ளோ கருப்பு எள்ளோ போடுறப்போ முறுக்கு நம்ம சாப்பிட்றப்போ இந்த வெள்ளை எள்ளு வந்து க இந்த எள்ளு வந்து கடிப்பட்டுதுன்னா அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன்.
இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெ வெண்ணெயை வந்து நான் லேசாக உருக்கி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து ரூம் டெம்பரேச்சராக எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். ரொம்ப வந்து வெண்ணெய் நிறையா போட்டுறக்கூடாது, அப்புறம் பிரிஞ்சு போயிடும் முறுக்கு நம்ம எண்ணெயில் போடுறப்போ. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன். எண்ணெயில் போடுற பொருள் வந்து எப்பொழுதுமே உப்பை வந்து தூக்கி கொடுக்கும். அதனால தான் வந்து நம்ம திட்டமாக போட்டுக்கிறோம். இந்த அளவுக்கு போடுறேன். போட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா எள்ளு, சீரகம், ஓமமெல்லாம் இருக்குது இல்லையா, உப்பு எல்லாமே மாவுல வந்து கலந்துடணும். நம்ம தண்ணி ஊற்றிட்டோம்னா உப்பு வந்து அங்கங்கே தங்கி நிற்கும். அதனால் ஃபஸ்ட்டு கலந்துக்கங்க.
இப்போ உருக்குன வெண்ணெயை மாவில் சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா பிணைஞ்சி விட்டுக்கலாம்.
முதல்ல எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தேங்காய் பால், அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிணைஞ்சிக்கலாம்.
இப்போ வந்து ரெண்டாவது பால் இருக்குது இல்லையா, இதுவும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். பத்தலைன்னா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம் மேற்கொண்டு.
ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால் ரெண்டுமே ஊற்றிட்டேன். அப்போ கூட பத்தலை மாவுக்கு தண்ணி, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நான் தண்ணி தெளித்து பிணைஞ்சிக்க போகிறேன்.
இந்த அளவுக்கு வந்து நல்லா பிணைஞ்சி வச்சிட்டேன் நான். இப்போ நம்ம பிழியலாம் முறுக்கு.
முறுக்கு குழால மாவு ரொப்பிட்டு நான் வீடியோவில் காட்டின மாதிரியே நல்லா அழகாக பிழிஞ்சிக்கலாம். உங்களுக்கு தகுந்த மாதிரி சைஸில் நீங்கள் பிழிஞ்சிக்கலாம். பெருசாக வேணும்னா பெருசாக, இல்லாட்டினா சின்னதாக பிழிஞ்சிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம வந்து முறுக்கை இப்படி கிட்ட வச்சு இப்படி கவுத்துக்கணும். நான் வீடியோவில் காட்டின மாதிரி ஒவ்வொரு தடவையும் த தட்டில் நீங்கள் முறுக்கு பிழிஞ்சிட்டு எண்ணெய் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்க. அப்போ தான் இந்த மாதிரி முறுக்கு வந்து டக்கு டக்குன்னு எண்ணெயில் விழும். முறுக்கை இந்த பக்கமும் அந்த பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு எண்ணெய் சலசலப்பு அடங்கனதும் முறுக்கை எடுத்துட வேண்டியதுதான். தேங்காய் பால் ஊற்றி செய்கிற முறுக்கு எண்ணெயில் போட்டதும் பிரிஞ்சிடுதுன்னு சொல்கிறாங்க. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே பிரியாமல் வரும்.
தேங்காய் பால் முறுக்குக்குன்னு ஒரு குணம் இருக்குது. நல்ல ஒரு மாதிரி மைல்டாக தித்திப்பாக இருக்கும். அந்த மாதிரி டேஸ்ட்டெல்லாம் நல்லா ஓமம் வாசனை, சீ சீரகம் வாசனை எல்லாம் நல்லா இருக்குது. இதை பாருங்களேன், நான் நொறுக்கி நொறுக்கி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சத்தம் கேட்குதுன்னு நான் சாப்பிட்டு காட்டுறேன் பார்த்தீங்களா, எப்படி ஒரு கரகரகரன்னு இருக்குன்னு.
இந்த மழைக்கு அதுக்கும் இந்த மாதிரி மொர மொரன்னு முறுக்கு செஞ்சு நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா எப்போ வேணாலும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ நல்லா இருக்கும். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் இது மாதிரி வெள்ளை வெளியேர்னு தேங்காய் பால் முறுக்கு செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.